ஸோ சேலம் மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கப்பட்டியில் ஒரு அழகான வீட்டில் ஒரு அழகான குட்டி பையன் கூட தான் இருக்கோங்க. நம்மளுக்கு இத்தனை வயசாயி, ஸோ எனக்கே எடுத்துவாங்க இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, இன்னுமே எனக்கு திருக்குறள் முழுசாக சொல்லி முடிக்கணும் எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, குட்டி நீங்கள் இப்போ எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணு வார.
ஆஹா, வயசு வந்து மூணு. ஓகே, எத்தனாவது படிக்கிறீங்க?
ப்ரீகேஜி.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா? ப்ரீகேஜி படிக்கிற பையனுக்கு பத்து திருக்குறள் நிற்காம சொல்லலாம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அது ஆமாங்க, ஃபர்ஸ்ட்டு கேட்டோம் என்னாலே நம்ப முடியல. அப்புறம் அவனே சொல்ல சொல்லி கேட்டேன். ஸோ சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா சாமி அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ ஓகே, உங்களுக்கு திருக்குறள் யார் சொல்லிக் கொடுத்தது ஃபர்ஸ்ட்டு?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா?
ம்.
எப்படி உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க? பொறுமையாக உட்கார வச்சு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா?
ம்.
எப்படி திருக்குறள் சொல்லிக் கொடுக்கப்ப அடிச்சாங்களா?
இப்படி. இல்லை.
அடிக்கலையா? எங்கள் அம்மா என்ன அடிச்சு சொல்லி கொடுத்தாங்க திருக்குறள். ஆனால் எனக்கு இப்போ எதுவுமே இல்லை, மறந்து போச்சு எல்லாமே. உனக்கு அடிக்காமல் சொல்லி கொடுத்துருவாங்க, உனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. நான் எங்கள் அம்மாட்ட அப்பயே சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு அடிக்காமல் சொல்லிக் கொடுங்கம்மா, நான் படித்து மிகப்பெரிய ஒரு கலெக்டர் ஆயிடுவேன்ட்டு.
ம்.
அதுக்கு சேர்த்து அடித்தாங்க.
ம்.
எதுக்கு நான் ஏம்மா நான் நல்ல வார்த்தை தான் சொல்லியிருக்கேன், கலெக்டர் ஆயிடுவேன்னு சொன்னேன், இதுல என்ன தப்புன்னு? அது ஆக மாட்டேன்னு தெரிஞ்சு பேசுகிறபடியே அதுக்கு தான் திருப்பி ஒன்று அடிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் எனக்கு.
ம்.
கஷ்டமாக இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
இருக்கும். ஸோ இப்போ நீ என்ன பண்ண போறேன்னா, அவங்க வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கோசரம் பத்து திருக்குறள் வந்து நீ நிற்காம சொல்லணும், ஓகேவா?
ம். ம். ம்.
நான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணி விடுவேன், நீ அப்புறம் கண்டினியூஸாக சொல்ல ஆரம்பிச்சிடணும், ஓகேவா?
ம். ம். ம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
ஸ்டார்ட் சொல்லு, ஸ்டார்ட் சொல்லு, ஸ்டார்ட்.
சரி.
அகர
அகல அகலமுள்ள எழுத்தெல்லாம் ஆடிவன் ஊட்டியோகு கக்கு கல்ல காப்புவை கத்தவின் மிக்க அதற்கு தக சீனா சுத்துப்பன் உள்ளாம ஆளாதே நாய் நான் சுத்துப்பது.
கற்க தீயினால். ஆ சூப்பர். செல்வத்துள்.
சிவத்தும் செய்வோம் செவித்துவோம் அச்சைவோம் செலுத்தன்னா தலை.
ம் ம் நன்றி.
நந்தி மப்புடு நண்டண்டு அண்டே மப்புடு நண்டு.
ஆ சூப்பர். துப்பார்க்கு.
துக்கா துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமலை.
இன்ற ம் ம்
இந்த பொழுதன் சேர்த்து வக்கு கண்மகனை சார்ந்த கேள கேட்டத்தாய்.
ஆ ஆ தெய்வத்தால்.
தெய்வத்த ஆகா நிலையம் மூச்சிரன் நெய்வத்த குளிடலும்.
ம் ம் ஓகே. எப்பொருள்.
இப்புழல் யாரோ யானோ கேட்கணும்.
ஆ ஆ ம்
அப்புழல் நெய்ப்புழல் சாண்டோ கே கேட்ட
ஆ ஆ அறிவு. ஓகே
கேட்டத்தாய் அறிவு.
ஓகே. இனிய சொல்லுங்க சொல்லுங்க, அங்க அங்க பாரு சொல்லுங்க. ஆ இது நான் உனக்கு போறப்ப தரேன், அங்க சொல்லுங்க. இனிய.
இனி உருவாக
ஆ
இந்த புலனும்
இது விடுங்க, இது வேணுமா?
ம்
சரி நான் தரேன், அதை நீ சொல்லணும், ஓகேவா?
ம் என்ன உருவாக இல்லாத கூட கண்டிப்பா காய் கொண்டது.
இனிய ஆ ஆ ஆ ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர், எல்லாம் கிளாப் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ கரெக்டாக சொல்லிட்டேன்ல, நான் அவங்க அவங்ககிட்ட சொல்ல நான் பேசினது சரி, நான் சொன்ன திருக்குறள் சொல்லுங்க.
ம் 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 நான் சொல்ல திருக்குறள் உங்களுக்கு பிடிச்சிக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Thank you.
Thank you thank you.
எப்படி பண்ணு? Thank you. So okay, இப்போ வந்து தம்பிக்கு ஒரு gift கொடுத்துடலாமா?
ம்
கொடுங்க, தம்பிக்கு ஒரு gift கொடுங்க. Okay,
எங்களோட யூடியூப் சேனல் சார்பா.
thank you.
நிறுத்துங்க.
Ah okay.